பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
உடம்பு முழுவதும் காயம் பட்டிருக்கிறது, பயங்கரமாக அடிபட்டிருக்கிறது.
யுத்தத்தில் ஏற்படும் காயங்கள் தான் வீரர்களுக்கு அழகாகும் லக்ஷ்மணா.
அண்ணா, எனக்கு தெரியும், வலியை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அடடா, வலி எங்கே தெரிகிறது? உன் கை என் மீது பட்டதும் அம்மாவின் பாசம், தம்பியின் சிநேகம் எல்லாம் ஒரே சமயத்தில் கிடைக்கிறது. மருந்து போடுவதால் அல்ல, உன் அன்பினால் எல்லா வலியும் நீங்கிவிடும். நீ செய்யும் சேவையால் எனக்கு புது உற்சாகமும் ஊக்கமும் கிடைக்கிறது. பார், நாளை உன் ராமன் எவ்வாறு யுத்தம் செய்கிறான் என்று பார். யுத்த சரித்திரத்தில் அது நீங்காத இடம் பெறும் லக்ஷ்மணா.
நீங்கள் அண்ணியை அன்று என் பொறுப்பில் விட்டுச் சென்றீர்கள். அவர்கள் தொலைந்து போக நான் தான் காரணம் அண்ணா. அண்ணா, மாதா சீதையின் அந்த பேச்சின் கொடூரத்தை தாங்க முடியாமல் அவர்களை விட்டு வந்தேன். அதனால்தான் நம் நிம்மதியான வனவாசத்தில் பெரும் புயலே வீசியது அண்ணா.
லக்ஷ்மணா, நடந்து முடிந்தவற்றை பற்றி ஏன் யோசிக்கிறாய்? உனக்கே தெரியும், மனிதருக்கு நடப்பதெல்லாம், நடக்கும் சுக துக்கத்திற்கெல்லாம் பின்னால் விதி என்று ஒன்று இருக்கிறது. மானிடன் ஏதும் அறியாதவன். அவனுக்கு எதிர்காலம் பற்றி தெரியாது. ஆனால் கடவுளுக்கு தெரியும். நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பின்னால் சமுதாயத்தின், உலகத்தின் நன்மை இருக்கிறது என்பது. நீ தனியாக பல வருடங்களுக்கு முன்னால் நடந்ததை யோசி. விதியின் விளையாட்டு அப்போது உனக்கு புரியும். சீதையை பிரிந்து நாம் அளவில்லாத துயரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது என்றோ எங்கோ எழுதப்பட்ட விதி லக்ஷ்மணா. வனவாசம் முடிந்த பிறகு நாம் அயோத்திக்கு சென்றிருந்திருப்போம். உலகில் தர்மத்திற்காக பாடுபடுகின்றவர்களும் லோகக்ஷேமத்திற்காக பாடுபடுகின்றவர்களுமான ரிஷிகளையும் முனிகளையும் யார் காப்பது? குரு வசிஷ்டரை சந்தித்தோம், மகரிஷி விஸ்வாமித்தரை சந்தித்தோம். திவ்ய ஞானியான மகாத்மா அகஸ்தியருக்கு கொடுத்த வாக்கு எல்லாம் வீணாகிவிடும். எது நடக்கிறதோ அது நல்லதுக்கே. சுக துக்கங்களை சமமாக பாவிக்க வேண்டும். கடவுள் சுகத்தை கல்வியாக தருகிறார், துக்கத்தை பரீட்சையாக நமக்கு தருகிறார்.
அண்ணா, தாங்கள் யோக புருஷர், மரியாதைக்குரியவர் அண்ணா.
அது பூர்த்தியாவது உன்னால் தான் லக்ஷ்மணா. இப்போது செல், சென்று சற்று ஓய்வெடுத்துக்கொள். நாளைய யுத்தம் மிக தீவிரமாக இருக்கும் லக்ஷ்மணா.
இன்று அங்கு சூரியன் மறையும் சமயம் யுத்த பூமியிலே நான் இருந்திருந்தால் அந்த இரண்டு சகோதரர்களின் உடல்கள் யுத்த பூமியிலே இருந்திருக்கும்.
சாரதி வந்து சொன்னபடி இன்று யுத்தத்தில் தாம் மயங்கி விழுந்தீர்களாமே.
புரிந்து கொள் மகாராணி மண்டோதரி, இரண்டு வீரர்களுக்கிடையே யுத்தம் நடக்கும் போது அதிலே வெற்றி ஒருவனுக்குத்தான் கிடைக்கும். யுத்தம் செய்ய களத்திலே இறங்கிய பிறகு அதிலே மயக்கு மட்டுமல்ல, மரணத்திற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒருவன் மரணத்திற்கு பயந்தால் அவனால் யுத்தம் செய்ய இயலாது. ஒருவன் யுத்தம் செய்யவில்லை என்றால் அவனால் எப்பொழுதுமே வெற்றி கொள்ளவே இயலாது. எவன் ஒருவனுக்கு வெற்றியில் விருப்பம் உள்ளதோ அவன் சிரித்தபடியே மரணத்தை தழுவிக்கொள்வதற்கு தயாரான நிலையிலே யுத்த பூமிக்கு செல்ல வேண்டும். வாழ்வு மரணம் இரண்டையுமே விளையாட்டைப் போல சிரித்தபடியே ஏற்க வேண்டும்.
தாம் சொன்னீர்கள் யுத்தத்திலே வெற்றி என்பது ஒருவருக்கு மட்டும்தான் என்று. இப்படியும் நடக்கலாம் அல்லவா? இரண்டு பேரில் ஒருவருக்குமே தோல்வி இல்லாமல் போனால் அப்போது இருவருமே வெற்றியடைந்தவர்கள் தானே?
யுத்தத்தை பாதியிலே விடுவதா?
இல்லை, உடன்படிக்கை செய்து.
மீண்டும் அதை பேச்சா மண்டோதரி? சில நேரங்களில் எனக்கு தோன்றுகிறது நீ ராவணனின் மனைவி என்று சொல்வதற்கு தகுதியற்றவள் என்று. உன் மனதில் வீரத்தில் ஒரு சுவடி கூட காணப்படவில்லை.
வீரம் வீரம் நாதா, இந்த ஒரு வார்த்தையை சொல்வதினால் மனிதன் செய்யும் தவறான செயல்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைப்பதில்லை. தீய செயல் என்றுமே கொடுமைத்தனம்தான். அதை எத்தனை பெரிய வீரத்தை காட்டி செய்தால் கூட தவறுதான். தர்மத்திற்காக ஒரு மனிதன் போராடினால் எந்த நிலைமையிலும் வீரன் என்றே போற்றுவார்கள். அவன் வென்றாலும் சரி, இறந்தாலும் சரி.
ஆனால் ஒரு மனிதன் அதர்மத்திற்காக போராடினால் அதில் அவன் வென்றால் அப்போதும் கொடியவன் என்றே சொல்கிறார்கள். அதில் அவன் இறந்தால் அப்போதும் சொல்கிறார்கள் அவன் செய்ததற்கு தண்டனை கிடைத்தது என்று. அவனை எவரும் பிறகு மதிப்பதில்லை.
நீ என்னதான் சொல்ல விரும்புகிறாய்?
தங்களிடம் ஒன்றுமே சொல்ல விரும்பவில்லை சுவாமி. தங்களை கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
என்ன?
தாம் இந்த யுத்தத்தை யாருக்காக செய்கிறீர்கள்?
வெற்றி அடையத்தான்.
வெற்றி அடைவா? இந்த வெற்றியால் என்ன லாபம் தங்களுக்கு?
நிலையான புகழ்.
நிலையான புகழா? அந்த நிலையான புகழை பாட எவர் வருவார்? ஆ, நான் தம்மிடம் கேட்கிறேன், ராட்சச ஜாதி முழுமையாக அழிந்த பிறகு தம்முடைய வெற்றி புகழ் பாட எவர் தம் பின்னால் வருவார்கள்? தமது வெற்றியைக் கண்டு மகிழ ஒருவராவது உயிரோடு உள்ளனரா? தமது மைந்தன், தமது சகோதரர், தமது பேரன், தமது நண்பன் எங்கே சென்றார்கள் அனைவரும்? அவர்களின் வீரத்தை பற்றி அனைவரும் புகழ்ந்து பேசுகிறார்களே. ஆ, தமது வெற்றியை கொண்டாடுவதற்காக தாம் தான் உயிரோடு இருப்பீர்கள். அதோடு நானும் விதவைகள் நிறைந்த இலங்கையில் இரண்டு பூதங்களைப் போல நடனமாடுவோம். இந்த வெற்றிக்காகத்தானா தமது உயிரை பணயம் வைக்கப் போகிறீர்கள் தாம்? இது அறிவு செயல் அல்ல சுவாமி.
மண்டோதரி!
ஆம் சுவாமி, அதனால் தான் சொல்கிறேன், இப்போதும் நேரம் இருக்கிறது. உயிரோடு இருப்பவரையாவது தாம் காப்பாற்றுங்கள். அதோடு தர்ம பாதையிலே இனி செல்லுங்கள். தம்மிடம் மாங்கல்ய பிச்சை கேட்கிறேன் சுவாமி.
மண்டோதரி, நீ சுயநலத்தினால் இந்த ஆலோசனையை தருகிறாய். உனக்கு உனது மாங்கல்யம் பற்றிய கவலை, உனது கணவனின் புகழை பற்றிய கவலை இல்லை. சாஸ்திரம் சொல்லுகிறது, எவனின் புகழ் மடிந்து விட்டதோ அந்த மனிதன் மடிந்ததாக அர்த்தம் என்று. மகாராணி மண்டோதரி, ராவணன் மடிந்தாலும் அவன் புகழ் மறையாது. அவனின் பெயர் அவன் புகழோடு என்றும் நிலைத்திருக்கும், நிலைத்திருக்கும்.